அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு தொழுகையினுடைய அவசியம் எந்த அளவிற்கு மிக உயர்வானது, அந்த தொழுகையை தொழுதால் அந்த மனிதனுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெறும், அதை விட்டால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை பற்றி உண்டான சில தகவல்களை அல்லாஹு தாலா நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த வகையில் வகீமு ஸலாத்த, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருங்க, தொழுகையை நிறைவேற்றுங்க. வாத்து ஜக்காத்த, ஜக்காத்தையும் நீங்கள் சரியான முறையில் கொடுக்கக்கூடியவங்களாக இருங்க. வர்கஉ மஅர் ராக்கிஈன், நீங்கள் ருக்கு செய்து குனிபவர்களுடன் நீங்களும் ருக்கு செய்யுங்க, குனியுங்க என்பதையும் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் இந்த வசனத்தில் அல்லாஹ் மூன்று விஷயங்களை ஏவுகின்றான். மூன்று விஷயங்களை அல்லாஹ் ஏவுகின்றான். ஒன்று, தொழுகையை தொடர்ச்சியாக தொய்வின்றி நியமமாக என்ன செய்ய வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். வாரத்தில் ஒரு தொழுகை ஜும்மாவையும் வருடத்தில் இரு பெருநாள் தொழுகையை மட்டும் நிறைவேற்றுவது ஒரு முஸ்லிமுக்கு அழகல்ல. மாறாக அது என்ன செய்யும், இறை கோபத்திற்குரிய ஒரு செயல் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டுகின்றான். அந்த தொழுகையினுடைய விஷயத்துல பொடுபோக்காக இருந்தால் இறைவனுடைய கோபம் ஏற்படும் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது விஷயம், ஏழைகளின் நிதியான ஜக்காத் என்னும் தர்மத்தை ஒவ்வொரு வருடமும் நிறைவேற்ற வேண்டும். ஜக்காத்தை நிறைவேற்றிவிட்டால் மீதமுள்ள பொருள்களில் அல்லாஹுவின் தரப்பிலிருந்து என்ன செய்யும், பாதுகாப்பும் பரக்கத்தும் நோய் நொடிகளிலிருந்து அபயமும் ஏழைகளின் நல் ஆசியும் கிடைத்துவிடும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு சந்தோஷமாக அந்த ஜக்காத்தை கொடுத்திட வேண்டும், கணக்கிட்டு தரப்பட வேண்டும் என்பதையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அவனுடைய அந்த திருமரசனம் நமக்கு குறிப்பிட்டு காட்டக்கூடியதாக இருக்கின்றது. மூன்றாவது விஷயம், தொழுகையை தனியாகவோ வீட்டிலோ நிறைவேற்றுவது இறை உத்தரவிற்கு மாற்றமான ஒரு செயல் என்பதையும் அல்லாஹு தாலா கூறக்கூடிய அந்த திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. பள்ளியிலே மக்களுடன் சேர்ந்து இமாம் ஜமாத்துடன் தக்பீர் தஹரிமா பேணி தொழ வேண்டும் என்கிறான் அல்லாஹ். தொழுகையின்பால் வெற்றியின்பால் வாருங்கள், தொழுகையின் பக்கமும் வெற்றியின் பக்கமும் வாருங்கள் என்பதாக அல்லாஹு தாலா அழைக்கின்றான். அவன் அழைத்த இடத்திற்கு சென்று பதில் கொடுப்பதுதானே ஒரு மனிதனுடைய ஒழுங்கு. வீட்டில் இருந்தவாறே நமது அழைப்பிற்கு நமது பணியாள் பதில் கொடுத்தால் முறையாகுமா, அறமாகுமா, தகுமா? அல்லது அதை நாம தான் ஏற்றுக்கொள்வோமா? என்ன அவர் வரமாட்டாரா என்பதாக பலவிதமாக நாம் பேசுவோம். அதே போல வல்ல அல்லாஹ் தொழுகையின் பக்கம் பள்ளிவாசலுக்கு அழைக்கின்ற பொழுது நாம் என்ன செய்யணும்? அந்த அழைப்பின் பக்கம் விரைந்து செல்வது ஒவ்வொரு முஃமினுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு கண் தெரியாத சஹாபி வீட்டில் தொழுவதற்கு என்ன செய்யறாங்க? அனுமதி கேட்குறாங்க. யார சொல்லலாம், எனக்கு கண் தெரியல, ஆனால் நான் வீட்டில் தொழுது கொள்வதற்கு எனக்கு அனுமதி தாருங்களே என்பதாக கேட்ட பொழுது அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை. மாறாக பாங்கு சப்தம் உமக்கு கேட்கிறதா என்பதாக கேட்டாங்க. பாங்கு சப்தம் உமக்கு கேட்கிறதா என்பதாக கேட்டாங்க. அந்த நபித்தோழரும் என்ன செஞ்சாங்க? ஆம் யா ரசூலல்லாஹ், பாங்கினுடைய சத்தம் கேட்கிறது என்பதாக அந்த நபித்தோழர் சொன்னவுடன், அப்படியாயின் பள்ளிக்கு வந்து பதில் கொடுங்கள் என்பதாக அந்த கண் தெரியாத சஹாபிக்கும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த விஷயத்தை நாம் பார்க்கிறோம். ஆக நமக்கு கண், காது, மூக்கு, கால், கைகள் எல்லாமே சீராக இருந்தும் கூட அந்த பள்ளியின் பக்கம் வருவதற்கு எவ்வளவு தயக்கம் உடையவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பானவர்களே. அடுத்தது ஒரு ஹதீஸ் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, ஜமாத்திற்கு வராத வீட்டை நெருப்பு விட்டு எரித்துவிட என் மனம் விரும்புகிறது, ஆனால் உள்ளே பெண்களும் குழந்தைகளும் இருக்கிறார்களே என்றுதான் நான் விட்டு விடுகின்றேன் என்பதாக எச்சரிக்கையுடன் கூறினார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக ஜமாத்துடன் தொழும் பொழுது ஒரு தலைமைக்கு கட்டுப்படும் தன்மையும் முஃமின்களுடன் அன்பும் அரவணைப்பும் சக துக்கங்களை அறியும் வாய்ப்பும் துவாவும் கிடைத்துவிடும் என்பதுதான் உண்மை என்பதை இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக பள்ளியாசலுக்கு வரும் பொழுது அல்லாஹுக்கு நம்ம கட்டுப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு, அந்த தன்மை. அதே போன்று ஒரு முஃமின் மற்றொரு முஃமினை பார்க்கும் பொழுது அங்கே அன்பு பரிமாற்றங்கள் ஏற்படுகின்றது. ஒருவருக்கொருவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சந்தோஷத்தை அல்லாஹு தாலா கொடுக்கிறான், ஒரு அரவணைப்பை கொடுக்கிறான். அதே போன்று ஒரு மனிதனுக்கு சுகத்தை கொடுக்கின்றான், துக்கங்களை அறியக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹு தாலா கொடுத்து துவாவும் அந்த மனிதனுக்கு என்ன செய்கின்றது, நல்லோர்களின் மூலமாக கிடைக்கப் பெறுகின்றது என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதனால தான் மற்றொரு வசனத்தில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். சுவனவாசிகள், சுவனத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கேட்பாங்க, அவங்களோடு இந்த உலகத்தில் இருந்தாங்க இல்லையா, அந்த மனிதர்களை பார்த்து கேட்பாங்க, அனில் முஜ்ரிமீன், குற்றவாளிகளை குறித்து அவங்க என்ன செய்வாங்க, சுவனவாசிங்க எப்படி கேட்பாங்க, மா சலக்கக்கும் ஃபி சகர், உங்களை அந்த சகர் என்னும் நரகத்தில் நுழைய வைத்ததுதான் எது என்பதாக அந்த நரகவாசிகள் அந்த கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த சகர் என்னும் சூரியனை போன்று கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடியதுதான் என்ன என்பதாக அந்த நரகவாசிகளை பார்த்து சுவனவாசிகள் கேட்பாங்களாம். அப்போ அவங்க சொல்லுவாங்களாம், நரகத்திற்கு அந்த சக்கர் என்று சொல்லக்கூடிய அந்த நரகத்தின் பக்கம் செல்லக்கூடியவங்க சொல்லுவாங்களாம், காலு லம்னக்கு மினல் முசல்லீன், தொழுபவர்களில் நின்றும் நாங்கள் இருக்கவில்லை என்று பதில் கூறுவாங்களாம். நாங்க ஒரு தொழுகையாளியாக இல்லாம போயிட்டோம், அதனால எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், அதே போன்று மிஸ்கீன்களுக்கு உணவளிக்கக்கூடியவர்களாகவும் நாங்கள் இருக்கவில்லை. இந்த உலகத்துல மிஸ்கின்கள் எல்லாம் வந்து உணவு கேட்டாங்க, அப்படிப்பட்ட அந்த உணவு கேட்கக்கூடிய, யாசகம் கேட்கக்கூடிய, உதவி கேட்கக்கூடிய அந்த மனிதர்களை உதாசீனப்படுத்தி நாங்கள் என்ன செய்தோம், நடந்து கொண்டோம், மிஸ்கின்களுக்கு உணவளிக்கவில்லை. வகுன்னா நஹூது மஅல் வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோரில் நாங்களும் மூழ்கி கிடந்தோம். யாரெல்லாம் வீணா போய் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்களோ, தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, கடை வீதியில உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்களோ, அவங்களோடு என்ன செஞ்சோம்? அவங்க தான் வீணில் தன்னை கழிக்கின்றார்களே, ஆனால் அவர்களோடு நாங்களும் சேர்ந்து என்ன செஞ்சோம்? அந்த வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோம். ஒகுன்னா நுகஸிபு பியௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளை நாங்கள் பொய்யாக்கி கொண்டிருந்தோம். நாளை மறுமையெல்லாம் ஒன்று கிடையாது, இந்த உலகம்தான் நமக்கு தஞ்சம், இந்த உலகத்துல எதனாலும் அனுபவிச்சுட்டு போயிடணும் அப்படிங்கிற அடிப்படையில நியாய தீர்ப்பு நாளை நாங்கள் பொய்யாக்கி கொண்டிருந்தோம். ஹத்தா அத்தானல் யகீன், மரணம் எங்களை வந்து அடையும் வரை நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு தவறான செயல்களின் பக்கம், பாவங்களின் பக்கம் ஈடுபட்டு விட்டோம். அதனால் எங்களுக்கு அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட கொடுமையான சகர் என்ற நரகத்தை எங்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்து விட்டான் என்பதாக சொல்வார்களாம். ஃபமா தன்ஃபஉஹும் ஷஃபாஅத்து ஷாஃபிஈன், சிபாரிசு செய்வோரின் எந்த சிபாரிசும் என்ன செய்யாது, அங்கே பலனளிக்காது என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்தில் நாம் எந்த அளவுக்கு நன்மைகளை செய்கின்றோமோ அந்த அளவிற்கு நாளை மறுமையில் பயன் இருக்கின்றது, பலன் இருக்கின்றது. அதனால தான் அந்த தொழுகையின் பக்கம் ஈடுபட்டு உங்களுடைய பாவக்கரைகளை அகற்றிக் கொள்ளுங்கள் என்பதை இறைமறை வசனமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட அந்த தொழுகையை நேமமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு சாலிஹான முஃமின்களாக நம் அனைவரையும் ஆக்கி நாளை மறுமையில் அந்த சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் அனைவரும் ஆவதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.